திருச்சிற்றம்பலம். என்னைபிரான் அருட்குருநாதர் திருவடிகள் போற்றி போற்றி. எம்பெருமான் தெய்வச் சேக்கிழார் பெருமான் அருளிச் செய்த பெரிய புராணத்திலிருந்து எம்பெருமான் புகழ்ச்சோழ நாயனார் புராணம் பன்னிரெண்டாம் திருமுறை. பொழிற்கருவூர் துஞ்சிய புகழ்ச்சோழர் கடியேன் புலமன்னிய மன்னை சிங்கள நாடு பொடிபடுத்த குலமன்னிய புகழ் கோகணநாதன் குலமுதலோன் நலமன்னிய புகழ் சோழனதென்பர் நகுசுடர்வாள் வலமன்னிய எரிபத்தனு கேந்ததோர் வன்புகழே. ஆங்கவர்தம் அடியிணைகள் தலைமேல் கொண்டவனியெல்லாம் தாங்கியவன் குடை வளவர் குளம் செய்த தவமனையார் ஓங்கி வளர்த்திரு தொண்டின் உண்மை உணர் செயல் புரிந்த பூங்கழலார் புகழ் சோழர் திருத்தொண்டு புகழ்கின்றாம். குலகிரியின் கொடிமுடி மேல் கொடிவேங்கை குறியெழுதி நிலவு தரு மதிக்குடை கீழ் நீடெனும் காத்து இனிதளிக்கும் வளர்புகழ்வன் தமிழ்ச்சோழர் வளநாட்டு மாமூதூர் உலகில் வளர் அணிக்கெல்லாம் உள்ளுறை ஊர் ஆமுறையூர் அளவில் பெரும் புகழ் நகரம் அதனிலனி மணி விளக்கும் இளவெயிலின் சுடற்படலை இரவொழிய எரிப்பனவாய் கிளர் ஒளி சேர் நெடுவான பேராற்று கொடி கெழுவோம் வளர் ஒளி மாளிகை நிறைகள் மருங்குடைய மருகெல்லாம் நாகதளத்தும் பீலத்தும் நானிலத்தும் நலம் சிறந்த போகமனை திணுக்கும் உறுப்பாம் பொருவிறந்த வளத்தினவாய் மாகம் நிறைந்திடமலிந்த வரம்பில் பல பொருள் பிறங்கும் ஆகரமுத்து உலகளவில் ஆவண வீதிகளெல்லாம் பார்நனைய மதம் பொழிந்து பனி விசும்பு கொளமுழங்கும் போர்முகவெங்கரையடியும் புடகினமென்று அடைய வரும் சோர்மழையின் விடுமதத்து சுடரும் நெடு மின்னோடை கார்முகிலும் பல தெரியா களிற்றி நிறை களமெல்லாம் படுமணியும் பரிசெருக்கும் ஒளி கிளற பயில் புரவி நெடுநிறை முள் புல் உண்வாய் நீர்த்தரங்க நுரை நிவப்ப விடு சுடர்மே உரையடுக்கல் முகில் படிய விளங்குதலால் தொடு கடல்கள் அணைய பல துரங்க சாலைகளெல்லாம் துளைக்கை ஐராவத களிறும் துரங்க கரசும் திருவும் விளைத்த கமுதும் தருவும் விழுமணியும் கொடுபோத உழைத்த கடல் இவற்றொன்று பெறவேண்டி உம்பர் ஊர் வளைத்தது போன்று உளதங்கண் மதில் சூழ்ந்த மலர்கிடங்கு காரேறும் கோபுரங்கள் கதிரேறும் மலர்ச்சோலை தேரேறும் மணிவீதி திசையேறும் வசையிலணி வாரேறும் முளைமடவார் மருங்கேறும் மலர்கனை ஒன் பாரேறும் புகழ் உறந்தை பதியின் வளம் பகர்வரிதாள் அந்நகரில் பாரளிக்கும் அடலரசராகின்றார். மன்னு திரு தில்லை நகர் மணிவீதி அணிவிளக்கும் சென்னி நீடு அனபாயன் திருக்குளத்து வழிமுதலோர் பொன்னிநதி புரவலனார் புகழ்ச்சோழர் என பொலிவார். ஒரு குடைக்கீழ் மண்மகளை உரிமையினில் மனம் புணர்ந்து பருவரை தோள் வென்றியினால் பார்மன்னர் பணி கேட்ப திருமலர்த்தும் பேருலகும் செங்கோலின் முறை நிற்ப அருமறை சைவம் தழைப்ப அரசளிக்கும் அந்நாளில் பிறை வளரும் செஞ்சடையார் பேணு சிவ ஆலயமெல்லாம் நிறைபேரும் பூசனை விளங்க நீடு திரு தொண்டர்தமை குறையிறந்து வேண்டுவன குறிப்பின் வழி கொடுத்தருளி முறை புரிந்து திருநீற்று முதல் நெறியே பாலிப்பாரங்கண் இனிது உறையும் நாள் அரசிறைஞ்ச வீற்றிருந்து கொங்கரொடு குடபுலத்து கோமன்னர் திரை கொரர தங்கள் குல மரபின் முதல் தனிநகராம் கருவூரில் மங்கள நாள் அரசுரிமை சுற்றமுடல் வந்தணைந்தார். வந்து மணி மதில் கருவூர் மருங்கணைவார் வானவர் சூழ் இந்திரன் வந்து அமரர் புரி எய்துவான் என எய்தி சிந்தை களி கூர்ந்தரணார் மகிழ் திருகானிலை கோயில் முந்துர வந்து அணைந்திரைஞ்சி மொய்யொளி மாளிகை புகுந்தார்.
மாளிகை முன் அத்தாணி மண்டபத்தின் மணிபுனை பொன் கோளரியாசனத்திருந்து குடபுலமன் அவர் கொணர்ந்த ஊழி நெடும் களிற்றினணி உழப்பில் பரி துளை கனகம் நீலிடைவில் இலகுமணி முதல் நிறையும் திரை கண்டார். திரை கொணர்ந்த அரசர்க்கு செயலுரிமை தொழிலருளி முறை புரியும் தனித்திகிரி முறை நில்லா முரணரசர் உரையரணம் உளவாகில் தெரிந்துரைப்பீர் என உணர்வு நிறைநடிமீடு அமைச்சர்க்கு மொழிந்தருளி நிகழும் நாள் சென்று சிவகாமியார் கொணர்த்திரு பள்ளி தாமம் அன்று சிதறும் களிற்றை அறையெறிந்து பாகரையும் கொன்ற எரி பத்தருதீர் என்னையும் கொன்று அருளுமென வென்றிவடி வாழ் கொடுத்து திருத்தொண்டில் மிகச் சிறந்தார். விலங்கு திரு மதிக்குடை கீழ் வீற்றிருந்து பாரளிக்கும் துளங்கொழி நீள் முடியார்க்கு தொன்முறைமை நெறியமைச்சர் அளந்த நீரை முறை கொணரா அரசனுளன் ஒருவனென உளங்கொள்ளும் வகை உரைப்ப உருவிய பால் முறுவளிப்பார். ஆங்கவன் யார் என்றருள அதிகணவன் அணித்தாக ஓங்கையில் சோழ் மலையரணத்து உள்ளுறைவான் என உரைப்ப இங்கு நுமக்கு எதிர் நிற்கும் அரணுளதோ படையெழுந்த பாங்கரணம் துகளாக பற்றறுப்பீர் என பகர்ந்தார். கடல் வளவர் ஆணையினால் அமைச்சர்களும் புறம்போந்து கடலணைய நெடும்படையை கைவகுத்து மேற்செல்வார். படர்வனவும் நெடுங்கிரியும் பயிலரணும் பொடியாக மிடலுடை நாள் கருவி உற வெஞ்சமரம் மிக விளைத்தார். வளவனார் பெருஞ்சேனை வஞ்சி மலர் மிளைந்தேற அளவில்லரண கூறும்பில் அதிகர் கோணடல் படையும் உளம் நிறைவெம் சினம் திருகி உயர்காஞ்சி மிளைந்தேற கிளர்கடல்கள் இரண்டென்ன இரு படையும் கிடைத்தனவாள். கயமொடு கயமெதிர் குத்தின அயமுடன் அயமுனை முட்டின வயவரும் வயவரும் உற்றன வியனமர் வியலிடம் மிக்கதே. மலையொடு மலைகள் மலைந்தன அலைமதகருவி கொழிப்பொடு சிலையினர் விசையில் மிசை தெரு கொலைமத கரி கொலை உற்றவே சூறை மாருதமொத்தெதீர் ஏறு பாய்பறிவித்தகர் வேறு வேறு தலைப்பெய்து சீரியாவி செகுத்தனர் மண்டு போரின் மலைப்பவர் துண்டமாயிட உற்றதீர் கண்டராவி கழித்தனர் உண்ட சோறு கழிக்கவே வீடினார் உடலில் புலி நீடுவார் குருதி புனல் ஓடுமாறென ஒத்தது கோடு போல்வ பிணக்குவை வானிலாவு கருங்கொடி மேனிலாவு பருந்தினம் ஏனை நீள் கழுகின் குளம் மான ஊனொடு எழுந்தவே. வரிவில் கதை சர்க்கர முற்கரவாள் சுரிகை படை சக்தி கழுக்கடைவேல் எரிமுத்தலை கப்பணம் மேற்பயில் கோள் முறிவுற்றன துற்றன மொய்கலமே. வடிவேலதிகண் படை மாளவரை கடிசூழரண கணவாய் நிரவி கொடிமாமதில் நீடும் குறும்பொறையூர் முடிநேரியனார் படை முற்றியதே. முற்றும் பொரு சேனை முனை தலையில் கற்றின் புரிசை பதி கட்டளிய பற்றும் துறை நோச்சி பரிந்துடைய சுற்றும் படை வீரர் துணித்தனரே. மாறுற்ற விரல் படைவாளதிகன் நூறுற்ற பெரும் படை நூலில் பட பாரூற்றனையில் பதிபற்றற விட்டு ஏரூற்றனன் ஓடி இரும் சுரமே. அதிகண் படை போர் பொருதட்டலை பொதியின் குவையன் நில போயின பின் நிதியின் குவை மங்கையர் நீள் பரிமா எதிரும் கரிபற்றினர் என் நிலரே. அரண் மூற்றி எறிந்த அமைச்சர்கள்தாம் இரண தொழில் வேட்டியில் சூழ் கருவூர் முரணற்றட சிறப்பொடு முன்னினர் நீர் தரணி தலைவன் கழல் சார் உறவே. மன்னும் கருவூர் நகர்வாயிலின் வாய் முன் வந்த கரும் தலைமொய் குவைதான் மின்னும் சுடர்மா முடிவேல் வளவன் தன் முன்பு கொணர்ந்தனர் தானை உள்ளோர் மண்ணு குயிராம் எனும் மன்னவனார் எண்ணில் பெருகும் தலையாவையினும் நன்னி கொணரும் தலை ஒன்றினடு கண்ணுற்றதோர் புன் சடை கண்டனரே. கண்ட பொழுதே நடுங்கி மனம் கலங்கி கை தொழுது கொண்ட பெரும் பயத்தினுடல் குறித்தெதிர் சென்றது கொணர்ந்த திண்டிரலோன் கை தலையில் சடை தெரிய பார்த்தருளி புண்டரிக திருக்கண்ணீர் பொழிந்திளிய புரவலனார் முரசுடை திண்படை கொடுப்போய் முதலமைச்சர் முனை முறுக்கி உரை சிறக்கும் புகழ்வென்றி ஒன்றொழிய ஒன்றாமல் திரை சரித்த கடல் உலகில் திருநீற்றில் நெறி புரந்தியான் அரசளித்த படிசால அழகிதென அழிந்தயர்வார் தார்தாங்கி கடல் முடித்த சடை தாங்கும் திருமுடியார் நீர்தாங்கும் சடை பெருமான் நெறிதாம் கண்டவரானார். சீர்தாங்கும் இவர் வேணி சிரம் தாங்கி வர கண்டோம் பார்த்தாங்க இருந்தேனோ பழி தாங்கோ வேணென்றார். என்றருளி செய்தருளி இதற்கிசையும் படி துணிவார் நின்ற நெறி அமைச்சர்க்கு நீள் நீளம் காத்தரசளித்து மன்றில் நடம் புரிவார்தம் வழி தொண்டில் வழி நேர்ப்ப வென்றி முடியன் குமரன் தனை புனைவீர் என விதித்தார். அம்மாற்றம் கேட்டழியோம் அமைச்சரையும் இடரகற்றி கைமாற்றும் செயல்தாமே கடனாற்றும் கருத்துடையார். செம்மார்க்கம் தலை நின்று செந்தி முன் வளர்ப்பீர்த்து பொய் மாற்றும் திருநீற்று புனை கோலத்தினில் பொழிந்தார். கண்ட சடை சிரத்தினை ஓர் கனகமணி கலத்தேந்தி கொண்டு தெரு முடி தாங்கி குலவுமேறி வலம் கொள்வார். அண்டர் பிரான் திருநாம தஞ்செழுத்தோமெடு தோதி மண்டு தழல் பிளம்பினிடை மகிழ்ந்தருளி உள்போக்கார். பூக்க பொழோதளர் மாறி புவி நிறைய பொழிந்திழிய மிக்க பெருமங்கள தூரியம் விசும்பின் முழக்கெடுப்ப சேக்கர் நெடும் சடை முடியார் சிலம்பலம்பு சேவடியில் அக்கருணை திருநிழல் கீழ் ஆராமை அமர்ந்திருந்தார். முரசம் கொள் கடல் தானே மூவேந்தர் தங்களின் முன் பிரசம் கொள் நறுந்தொடையல் புகழ்ச்சோழர் பெருமையினை பரசும் கூற்றேவலினால் அவர் பாதம் பணிந்தேத்தி நரசிங்க முனையர் திறம் நாமறிந்த படி உரைப்பாம். திருச்சிற்றம்பலம். ஓங்கி வளர் திருத்தொண்டின் உண்மை உணர் செயல் புரிந்த பூங்கழலார் பொன்னிநதி புரவலனார் புகழ்ச்சோழ நாயனார் திருவடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம்.